காவேரிப்பட்டினத்தில் நகர திமுக மற்றும் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு இணைந்து நடத்தும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் ஆதரவாக உள்ளது சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் நகர திமுக மற்றும் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு இணைந்து நடத்தும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காவேரிப்பட்டினம் திமுக நகர கழக செயலாளரும் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் சாஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசினார். அப்போது அவர்கள் பேசுகையில், இஸ்லாமியர்களுக்கு திமுக அரசு எப்போதும் ஆதரவாகவே உள்ளது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நபிகள் நாயகம் பிறந்த நாளை அரசு விடுமுறையாக அறிவித்தார். அதன் பின் வந்த அதிமுக அரசு அந்த விடுமுறையை ரத்து செய்தது. ஆனால் திமுக அரசு மீண்டும் பொறுப்பேற்றவுடன் மீண்டும் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை அரசு விடுமுறையாக அறிவித்தார். மேலும் மத சார்பின்மை, சகோதரத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான எல் சுப்பிரமணியன், நகர பொறுப்பாளர் அஸ்லாம் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த K V S Srinivasan, J K S Babu, Anjur Nagaraj, dam Venkatesan, பேரூராட்சி தலைவர் குமார், நூர் முகமது, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முத்துக்குமார், கோவிந்தன், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.